கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் சூரியனும் உப்பும் அதிக பிரயோஜனம் உள்ளது. வெளிச்சம் இனிமையானது. எல்லாரும் வெளிச்சத்தை வர வைக்கிறோம், வெளிச்சத்தை விரும்புகிறோம். அதனாலே தான் தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த பின்பு வெளிச்சம் உண்டாக கடவது என்று ஆதியாகமம் ஒன்று மூணுல சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது அப்படின்னு தேவன் கண்டார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உதய சூரியன் உதித்து நமக்கு வெளிச்சம் தரு தருது. அதுபோல தான் இயேசு கிறிஸ்துவுடைய அபிஷேகம், வாயின் வார்த்தைகள் நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை உருவாக்கி தருது. ஒவ்வொரு நாளும் இருளில் இருக்கிற ஜனங்க வெளிச்சத்தை பார்க்க முடியுது. நாம் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோம். வெளிச்சம் மறைவாக இருக்காது. வெளிச்சத்தை எல்லோரும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் உலகத்தின் ஜனங்கள் எல்லாரும் உங்களை பார்க்குறாங்க. நீங்கள் உலகத்தின் பார்வைக்கு மறைவாக இருக்க முடியாது, மறைவாக இல்லை. பல கண்கள் உங்களை நோக்கி பார்த்துட்ருக்கு. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைஞ்சிருக்காது. உங்களுடைய வெளிச்சம் பரிசுத்தமாக தூய்மையாக இருக்கும். வெளிச்சம் அடையாளத்திற்கு சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி தான் நீங்களும் நானும் சியோன் பர்வதத்திலே வாசமாக இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் அப்படின்னு ஏசாயா எட்டு பதினெட்டில் வாசிக்கிறோம். தேவன் நம்மையும் இந்த பூமிக்கு அடையாளமாக வச்சிருக்கிறார் என்று சொல்லி சகரியா மூணு எட்டில் வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய கிருபை, அன்பு, இரக்கம், காருண்யம் இவைகளை வெளிப்படுத்தக்கூடிய அடையாளங்களாக நாம் இருக்கணும். பிரியமானவர்களே, நாம் வெளிச்சமாக இருப்பதனால நம்ம சுற்றி இருக்கிறவங்க தங்களுடைய கண்களை நம்ம மீது ஏறெடுத்து பார்க்குறாங்க. ஒரு சிலர் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, சிலர் சந்தோஷப்படுறாங்க, நம்ம பற்றிய நல்ல வார்த்தைகளை பேசுகிறாங்க, நம்முடைய சுபாவங்களை அவர்களும் பின்பற்றணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஒரு சிலர் மாத்திரமே நம்ம மேலே பொறாமப்படுறாங்க, நம்ம வெறுக்கிறாங்க, நமக்கு இடையூறு செய்ய துடிக்கிறாங்க. நம்ம சுற்றி இருக்கும் ஜனங்கள் நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். நம் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். தேவனுடைய நாமம் தூஷிக்கப்பட இடம் கொடுக்கக்கூடாது. தேவனுடைய கரம், தேவனுடைய கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.